Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தியானிக்க போகிற வார்த்தை ஏசாயா 56:5 வசனத்தின் பின்பாகம், என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன். ஹல்லேலூயா. இயேசு என்ற நாமமே என்றும் அழியாத நித்திய நாமம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். பிரியமானவர்களே, இன்றைக்கு எந்த ஒரு காரியத்தையும் இயேசு என்ற நாமத்தை சொல்லி என்றும் அழியாத அவருடைய நித்திய நாமத்தினால் நாம் கேட்கும் பொழுது அதை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியும். சங்கீதம் 23:3 அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்களை நீதியின் பாதையில் நடத்துவார். இன்றைக்கு யார் யாரெல்லாம் கர்த்தரையே தனக்கு மேய்ப்பராக சகாயராக கொண்டிருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் நீதியின் பாதையில், நேர்த்தியான பாதையில், செவ்வையான பாதையில், நல்ல பாதையில் நடத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாரும் ஆண்டவரையே நம்பி இருந்ததுனால அவர்கள் நீதியான வாழ்க்கை, நீதியின் பாதையில் நடத்தப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் இயேசு என்ற நாமத்தை பற்றி கொண்டிருங்கள். உங்கள் வாழ்க்கையும் நீதியின் வாழ்க்கையாக மாறும். உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் தேற்றி சமாதானத்தின் பாதையில் நடத்துவார். அடுத்ததாக, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இயேசுவின் நாமத்தில் எல்லா வியாதி பலவீனங்கள் நீங்கும். இயேசுவின் நாமத்தில் பேய்கள் பறந்தோடும். இயேசுவின் நாமத்தில் எல்லா கட்டுகள், எல்லா சிறையிருப்புகள், எல்லா சாபங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை உண்டாகும். இன்றைக்கு வியாதி படுக்கையோடு பலவிதமான சாப கட்டுகளோடு இருக்கின்றீர்களா? இயேசு என்ற நாமத்தை சொல்லி ஜெபியுங்கள். சுகமான, அற்புதமான, பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வீர்கள். அடுத்ததாக யோவான் 14:14 வண்ணமாக, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று வாசிக்கு. என்ன துன்பம், கஷ்டம், கண்ணீர்கள் மத்தியில் இருக்கிறீங்க? கடன் பிரச்சனையா, அல்லது ஃபீஸ் கட்ட தேவையான பணம் இல்லையா? எந்த காரியத்திற்காக நீங்கள் கலங்குறீங்க? இயேசு என்ற நாமத்தை சொல்லி ஆண்டவரிடம் உங்கள் காரியங்களை தெரியப்படுத்துங்கள். இயேசு என்ற நாமத்தை சொல்லி கேளுங்கள். நிச்சயம் பிதா மகிமைப்படும்படியாக, அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை கர்த்தர் காணச் செய்து உங்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்தித்து ஆச்சரியமாக அற்புதமாக வாழ ஆண்டவர் உதவி செய்வார். ஆண்டவருடைய நாமத்தினால் நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி நீங்கள் ஜெபிக்கிற அத்தனை காரியத்திலும் அற்புதங்களை செய்து நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை மகிழ பண்ணுவார். ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் உம்முடைய நாமத்தை சொல்லி கேட்கிறாங்களோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய நாமத்தினால் ஆசீர்வாதங்களை காண செய்யும். எல்லா பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகளில் இருந்து விடுதலை கொடுத்து எல்லா வியாதி பலவீனங்களையும் இயேசுவின் நாமத்தில் மாற்றி போட்டு இன்று முதல் இயேசுவின் நாமத்தினால் வருகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் இயேசுவின் நாமத்தினால் அற்புதமான, ஆசீர்வாதமான, மகிமையான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.